ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து இட்லி மேக்கரு, கிச்சன் எக்ஸென்ஷியல் கம்பெனிலேருந்து இட்லி மேக்கர். மொத்தம் டுவெல் இட்லிஸ் வந்து ஊற்றலாம். மொத்தம் வந்து த்ரீ தட்டு இருக்குது. ஒரு ஒரு இட்லிலையும் ஃபோர் ஃபோர் இட்லி வந்து ஊற்றலாம். மொத்தம் பன்னெண்டு இட்லி ஊற்றுறது. இது வந்து நீங்கள் கடாயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குட்டி குட்டி மினி இட்லி வந்து தனியாக வாங்கி கூட இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட் தான். ஏதாவது புட்டு வேணும்னா கூட உள்ளே வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் புட்டு கூட பண்ணிக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸ் தான். நான் வந்து இதை டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணேன். When compare to other shop டிமார்ட்டில் three ninety nine rupees தான் இருக்குது. நீங்கள் போயிட்டு பாருங்கள்.
ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சது கேஸ்க்கு மேலே அந்த நாலு இது ஃபிட் பண்ணுற இடம் வந் இடத்துல ஃபிட் பண்ணுவோம்ல, அது வந்து உடஞ்சிடுச்சு ஒன்று. அது டிஃப்ரெண்ட்டாக உடஞ்சிட்டு இருக்குது, அதை வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுச்சி ஷூ ரேக் வாங்கி. ஷூ ரேக் வந்து ரொம்ப துரு பிடிச்சிட்டு கீழே இருக்க புஷ்லாம் போனதுனால மறுபடியும் ஒரு ஷூ ரேக் பர்ச்சேஸ் பண்ணேன். ஃபைவ் ஷூ ரேக்ஸ் இருக்க மாதிரி வாங்கினேன். ஏன்னா இப்போ பாப்பா ஷூஸ்லாம் வைக்கிறதுக்கு இடம் இல்லாதனால ஃபைவ் ஷூஸ் ரேக் மாதிரி வாங்கினேன். இதுவும் அந்த கேஸும் சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு.
நீங்கள் உங்கள் ஷூ ரேக்கில் இருக்க புஷ் போச்சுனாலோ இல்லை துரு பிடிச்சாலோ என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my YouTube channel.